திருச்சிற்றம்பலம். Thirunavukkarasar பெருமான் அருளிச் செய்த நான்காம் Thirumurai. தலம் திருவண்ணாமலை, பண் திருநேரிசை, ராகம் நவரோஸ், தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். ஓதி மாமலர்கள் தூவி உமையவள் பங்காமிக்க சோதியே துளங்கும் எள் தோள் சுடர்மழு படையே நானி ஆதியை அமரர் கோவே அணி அண்ணாமலையுளானே நீதியால் நின்னை எல்லா நினையுமா நினைவிலேனே பண்டனை வென்ற இன் சொல் பாவையோர் பங்க நீல கண்டனே கார்குள் கொன்றை கடவுளே கமல பாதா அண்டனே அமரர் கோவே அணி அண்ணாமலையுளானே தொண்டனே நுண்ணை எல்லாம் சொல்லுமா சொல்லிலேனே உருவமும் உயிரும் ஆகி ஓதிய உலகுக்கு எல்லாம் பெருவினை பிறப்பு வீடாய் நின்றயம் பெருமான் மிக்க அருவி பொன் சொரியும் அண்ணாமலையுளாயண்டர் கோவே மருவினின் பாதம் கல்லால் மற்றொரு மாடிலேனே பைம்பொனி பவள குன்றே பரமணி பால் வெண்ணீற்றா செம்பொனி மலர்சை பாதா சீர்தரு மணியே மிக்க அம்பொனி கொழித்து வீழும் அணி அண்ணாமலையுளானே என்பொனி உன்னை எல்லாம் ஏதும் நான் நினைவிலேனே. பிறையணி முடியினானே பிஞ்சக பெண்ணோர் பாக மறைவலாய் இறைவா வெள்டார் கொன்றையாய் வாமதேவா அரைகடல் அமரர் ஏத்தும் அணி அண்ணாமலையுளானே இறைவனே உன்னை எல்லால் யாதும் நான் நினைவிலேனே. புரிசடை முடியின் மேலோர் பொறு புனல் கங்கை வைத்து கரியுரி போர்வையாக கருதிய கால காலா அரிகுலம் அலிந்த அண்ணாமலையுளாய் அலரின் மிக்க வரிமிகு வண்டு செய்பாதம் நான் மறப்பிலேனே. இரவியும் மதியும் விண்ணும் இரு நிலம் புனலும் காற்றும் உரகமார்பவனம் எட்டும் திசையொளி உருவாயானாய் அறவுமிழ் மணிகுள் சோதி அணி அண்ணாமலையுளானே பரவும் நின் பாதம் அல்லால் பரமனான் பற்றிலேனே. பார்த்தனுக்கன்று நல்கி பாசுபதத்தை ஈந்தாய் நீர்த்ததும் புலாவு கங்கை நெடுமுடி நிலாவ வைத்தாய் ஆர்த்து வந்திண்டு கொண்டல் அணி அண்ணாமலையுளானே தீர்த்தனே நில்தல் பாத திறமல்லால் திறமிலேனே.
பாலுன்னை முதலாமிக்க பசுவில்லைந்தாடுவானே மாலும் நான் முகனும் கூடி காண்கில வகையுள் நின்றாய் ஆளும் நீர் கொண்டல் பூகம் அணி அண்ணாமலையுளானே வாலுடை விடையாய் உந்தன் மலரடி மறப்பிலேனே. இறக்கும் ஒன்றாதும் இல்லா காலனை கடிந்த எம்மான் உரத்தினால் வரையை ஊக்க ஒரு விரல் முதியினாலே அரக்கனை நெறித்த அண்ணாமலையுளாய் அமரர் ஏறே சிரத்தினால் வணங்கி ஏத்தி திருவடி மறப்பிலேனே. திருச்சிற்றம்பலம்.